om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ நல்ல எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பெயரோ உன்னை வந்து சேர்கிறது. நான் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் எனக்கு இத்தனை கெட்ட பெயரும் என்று வருந்துகிறாய்? வருந்தாதி குழந்தையே, சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக தெரியும் செயல்கள் நாளை தீமையாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று உன் அன்னை கூறவில்லை. வாழ்வில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயலில் மன உளைச்சலும் வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள். உலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மகிழ்ச்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தையும் அவர்கள் செய்யும் செயலும் தான் குடியிருக்கிறது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நேரத்தையும் அவர்களை நினைத்து செலவழிக்காதே. நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுபவர்களுக்கு வினை பெரியது. தாமதமாயினாலும் அதற்கான பலனை நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே எதையும் பேசுவதற்கு முன்பு பல முறை யோசித்து பேசு, செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை அள்ள முடியாது. குழந்தையே, இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக உபயோகி. உன்னை சுற்றி உள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து இன்று வருத்தப்படாதே. அனைவரிடத்திலும் அளவாக பழக கற்றுக்கொள். எல்லோரிடத்திலும் அதீத உரிமை எடுத்துக்கொள்ளாதே. உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளிநபரிடம் இருந்து உனக்கு வருவதில்லை. உன்னுள் சுற்றியுள்ள நபர்களால் மட்டுமே தான் வருகிறது. எனவே வெளிநபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை முழுமையாக நம்பும் பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும். உன்னை மட்டுமே முழுமையாக நம்பு. உனக்குள் இருக்கும் என்னை நம்பு. என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். om sakthi.
ஓம் ஆதிபராசக்தி.